Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். ராகி சேமியாவை கால் ஸ்பூன் உப்பு தண்ணியில் கலக்கிட்டு அதை நல்லா ஊற வச்சு பத்து நிமிஷம் கழித்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு செம சூப்பராக வரும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். பத்து பூண்டு பல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட ஒரு முட்டையும் கொட்டி விட்டுட்டு அதை அப்படியே ஒரு கரண்டியை வச்சு கிளறி நல்லா திரள் திரளாக முட்டை சுருண்டு வந்துடும். சாஃப்டாக இருக்கும் போதே கேரட்டு கோஸ்லாம் நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு கேரட்டை போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு தான் கோஸையும் ஆட் பண்ணணும். கோஸும் கேரட்டும் அந்த எண்ணெயிலேயே அந்த முட்டையோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கொடமிளகா ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே கொடமிளகாவை ஆட் பண்ணிட்டேன்னா ஒரு மாதிரி அதை கண்ணிஞ்சிட்டு டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். கொடமிளகா லைட்டாக ஃப்ரை ஆகினாலே போதும், அது சாப்பிடும் போது நல்லா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கணும். இப்போ இது கூட ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவிச்சு வச்சுருந்த ராகி சேமியாவையும் எடுத்து அப்படியே உதுத்து பூ பூவாக நம்ம போட்டு விட்டுறணும். நூடுல்ஸ் எப்படி செஞ்சு சாப்பிடுமோ அதே மாதிரி ராகி சேமியாவில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ராகி சேமியா நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தியான வெஜிடபிளும் சேர்ந்த மாதிரி ஆயிரும். ராகி சேமியாவையும் சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ராகி சேமியாவுக்கு உப்பு போட்டு தான் நம்ம அவிச்சு எடுத்துருக்குறோம். நல்லா இரும்பு கடாயினோடனே எதுவுமே அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் கிளறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி விட்டோன்னா எல்லாமே திக்காக தெரியாமல் நல்லா விரவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சோயா சாஸையும் ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ராகி சேமியா ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் தெரியும். சூப்பரான ஹெல்த்தியான ராகி சேமியா நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சு. கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி இறக்கிற வேண்டியதான். நல்லா கிளறி விட்டுட்டுனா போதும். அப்படியே சுட சுட சேமியாவை நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேண்டாம், வெறுமனவே சாப்பிட்றலாம். விருப்பப்பட்டால் கொஞ்சமாக கடைசியில் இறக்கும் போது மிளகுத்தூள் தூவி விட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். சூப்பரான ஹெல்த்தியான ராகி சேமியா நூடுல்ஸ் ஸ்டைலில் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.